வருடத்தோட தொடக்கத்திலேயே ஒரு சிவப்பணி செய்யக்கூடிய பாக்கியத்தை வந்து இறைவன் நமக்கு கொடுத்திருக்காருங்க. அந்த ஒரு பாக்கியம் உங்களுக்கும் கிடைக்கணும். ஆஹ் நம்ம தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வட்டம் கடம்பூர் அப்படின்ற கிராமத்துல பெருங்கருணீஸ்வரர் சிவாலயம் அமைஞ்சிருக்குதுங்க. பெரிதளவுல யாருக்கும் தெரியாத ஒரு சிவாலயம். ஆஹ் தன்னுடைய நிலையில பாத்தீங்கன்னா ரொம்பவும் பழுதுபட்டு இருக்குதுங்க. ஆஹ் இந்த கோவிலுடைய சுற்றுச்சுவர்கள், ஆஹ் மதில் சுவர்கள் எல்லாமே இடிந்து விழும் தருவாயில இருக்குதுங்க. இந்த கோவிலுக்கு பாலாலயம் கடந்த புரட்டாசி மாதம் வந்து பண்ணணும்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. அடுத்த நாள் காலையில விடியும் போது பாலாலயம். ஆனா முந்தின நாள் இரவே வந்து அந்த ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்து ஆஹ் அந்த பணி வந்து நிறுத்தப்பட்டிருக்குங்க. இது வந்து சுவாமியோடைய கருணை நமக்கு மேல விழலையா இல்ல அவருடைய திருவிளையாடலா அப்படின்றது தெரியல. முற்றோதலும் உழவார பணியும் இந்த கோவிலுக்கு பண்றோம். ஆஹ் முற்றோதல் எதுக்காக அப்படின்னா, இந்த நின்று போன அந்த பாலாலயம் உடனே நடக்கணும் அப்படின்றதுக்காக சுவாமி கிட்டக்க நாம ஒரு விண்ணப்பம் வச்சு அவர் வந்து ஒரு எழுந்தருள் பண்றதுக்காக தான் இந்த முற்றோதல். அதுல வந்து அடியார் பெருமக்கள் நிச்சயம் கலந்துக்கணும் அப்படின்றதான் எங்களுடைய ஆசை. இதை தவிர்த்து கோவில்ல உழவார பணியும் தேவைப்படுதுங்க. அந்த உழவார பணியிலையும் அன்பர் பெருமக்கள் ஆஹ் கலந்துக்கிட்டா ஒரு உதவியா இருக்கும் அப்படின்றதா இந்த காணொலி வாயிலா நாங்க வந்து கேட்டுக்கிறோம். காலையில ஒரு கல்யாணம், முந்தின நாள் இரவு அந்த கல்யாணம் நின்று போச்சுன்னா எந்த அளவு மனவேதனைப்படும், அதே மாதிரியான ஒரு மனவேதனை தான் கோவில் காரியம் நிற்கும் போதும் நமக்கு ஏற்படுங்க. ஆஹ் அதனால வந்து அந்த பெருமான் வந்து நிச்சயம் கருவறைக்குள்ள போகணும். ஆஹ் ஒரு ஓட்டை ஆஹ் ஒரு கருவறைக்குள்ள ஒழுகும் கருவறைக்குள்ள இருக்கிற அந்த பெருமானை நம்ம வெளியில கொண்டு வரணுங்க. அது நம்மளுடைய கைகள்ல தான் இருக்குது. முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.